வணக்கம் மக்களே, இந்த வீடியோல இந்த வாரத்துக்கான Eviction Update தான் வந்து பார்க்க போறோம். ஸோ காலையில இருந்து சோசியல் மீடியால இவங்க எவிக்ட் அவங்க எவிக்ட் அப்படின்னு மாத்தி மாத்தி ஒரு அப்டேட் வந்திருக்கும். பயங்கர கன்ஃபியூஷன்ல இருப்பீங்க. ஸோ கரெக்டான அப்டேட் என்ன, யார் யார் Eviction ஆக போறாங்க, என்ன டீட்டெயில், என்னென்ன நடந்துச்சு, சேவிங்ஸ் ஆர்டர் ஒன்று வந்து வந்திருக்கு சாட்டர்டே எபிசோட்ல, அது என்னங்கிறது டீட்டெயிலா சொல்றேன். ஸோ அதுக்கு முன்னாடி சேனலை புதுசா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நீங்க பண்ண வேண்டியது இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவ் லைவ் அப்டேட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோக்கு நீங்க கொடுக்குற ஒரு லைக் எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டா இருக்கும். ஸோ அடுத்தடுத்து எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட் லைவ் அப்டேட் போறதுக்கு ஸோ மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. முதல்ல இந்த வாரத்துக்கான முதல் Eviction, சரிங்களா? டபுள் Eviction அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி நான் காலையில முதல் வீடியோ போட்டுட்டேன். டபுள் எவிக்ஷன்ல எவிக்ஷனுக்காக வெயிட் பண்ணப்பட்ட ஆட்கள் யார் யாரு அப்படின்னா 4 பேருங்க. 4 பேர். ஒன்னு ரயான், ரெண்டாவது தர்சிகா, மூணாவது சாச்சனா, நாலாவது ஆர்ஜே ஆனந்தி. இந்த 4 பேர்ல யாராவது ஒருத்தர் தான் எவிக் பண்ணோம். 5 ஆள் இருந்திருக்கணும். ரஞ்சித்தும் உள்ள வந்திருப்பாரு. சோ ரஞ்சித் வந்து கேப்டன் ஆன ஒரே காரணத்தினால 4 ஆட்கள் மட்டும் வந்திருக்காங்க. சோ இந்த 4 ஆட்கள்ல முதல்ல டபுள் Eviction பேசும்போது முதல்ல இவங்க செலக்ட் பண்ண ஆளு ஆர்ஜே ஆனந்தியை டிக் பண்ணி இவங்க சாச்சனாவே டிக் பண்ணி தூக்கிட்டாங்க. சிங்கிள் Eviction இருந்திருந்தாலுமே இந்த வாரத்துல சாச்சனா வந்து எவிக்ட் ஆயிருப்பாங்க அப்படி இது கன்ஃபார்ம். ஏன்னா முதல்ல வந்து பாத்தீங்கன்னா சாச்சனா தான் எவிக்ட். நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்பேன், அதுலயுமே சொல்லியிருந்தேன். சாச்சனா அண்ட் ஆர்ஜே ஆனந்தி இந்த தர்சிகா முதல் பேச்சுவார்த்தையில சாச்சனாக்கு அடுத்து தர்சிகா தான் வச்சிருந்தாங்க டபுள் எவிக்ஷனா. பட் எதனால வந்து பாத்தீங்கன்னா ஆர்ஜே ஆனந்தி வந்து பாத்தீங்கன்னா இப்ப முதல்ல ஃபர்ஸ்ட் எவிக்ஷனா வந்து சாச்சனாவை தூக்காம ஆர்ஜே ஆனந்தி வந்து தூக்கியிருக்காங்க. ஆர்ஜே ஆனந்தி எவிக் பண்ணப்பட்டாங்க, வீட்டை விட்டு வெளியே வந்துட்டாங்க. சரியா? ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா சாச்சனா வந்து எவிக் பண்ணிருக்காங்க. சாட்டர்டே ஒரு எபிசோட், சண்டே ஒரு எபிசோட்ல எவிக் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சரியா? இப்போ இவங்க சாச்சனா வந்து எவிக் பண்ணிருக்காங்க. இதுல ஏன் தர்சிகா வீட்டுக்குள்ள வச்சுட்டாங்க, ரயானை ஏன் வச்சுட்டாங்க அப்படின்னா புள்ளி கேங் கோவா கேங் அந்த கண்டென்ட்ல ஒரு கண்டென்ட் வந்து கிடைக்குது. இப்ப இந்த ஓட்டுகள் இந்த எவிக்ஷன்லாம் வந்து மக்களால நடக்குது அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா அது உண்மை கிடையாது. மக்களோட எவிக்ஷன்லயோ மக்கள் போடுற ஓட்டுலயோ வந்து பாத்தீங்கன்னா Eviction அந்த இது எல்லாமே நடக்கிறது கிடையாது. அவங்களுக்கு யாரு கண்டென்ட் கொடுக்குறாங்களோ அவங்கள உள்ள வச்சுக்கிறாங்க, கண்டென்ட் கொடுக்காதவங்கள வெளியே அனுப்பிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ அப்படி பார்த்தா சத்யாவெல்லாம் என்னடா கண்டென்ட் கொடுக்குறான் அப்படிங்கிறத நீங்க வந்து கேட்கலாம். இப்போ ஒரு லைவ் போறோம், ஒரு இது போறோம்னா அதுல வந்து கமெண்ட் போறதே இந்த சத்யாலாம் ஏன்டா உள்ள வச்சிருக்கீங்க உள்ள வச்சிருக்கீங்க மாதிரியே ஒரு கண்டென்ட் கிடைக்குது இல்லையா? ஸோ அதன் அடிப்படையில கூட இவங்க எல்லாம் உள்ள வச்சிருக்கலாம் அப்படிங்கிறதா. இப்போதைக்கு தர்சிகா அண்ட் விஷாலோட லவ் கண்டென்ட் அவங்களுக்கு தேவை, இந்த கிரிஞ்சு கண்டென்ட் அவங்களுக்கு தேவை. எதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஏஞ்சல் அண்ட் டீமன் டாஸ்க் வந்து பாத்தீங்கன்னா முதல் நாள் டாஸ்க் ஸ்டார்ட் ஆகும்போது 6 ப்ரோமோ விட்டாங்க. கண்டென்ட் செம்மையா இருந்துச்சு. எபிசோடு ஸ்டார்ட் பண்ணதே வந்து பாத்தீங்கன்னா இவங்களோட டாஸ்க்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி அதுல பாதியை கட் பண்ணிட்டு மறுநாள், அதாவது ப்ரோமோல உள்ளது கூட எபிசோட்ல போட முடியாத அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா மறுநாள் பாதி வச்சுதான் போட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். பாதி கண்டென்ட்டை கட் பண்ணி தான் போட்டாங்க. அந்த அளவுக்கு கண்டென்ட் இருந்துச்சு அன்னைக்கு எபிசோட்ல. அதே அதுக்கு மறுநாள் எபிசோட்ல வந்து பாத்தீங்கன்னா கண்டென்ட் இல்ல. கண்டென்ட் இல்லாத போய் இவங்க என்ன பண்றதுன்னு தெரியாம இவங்களுக்கு தேவைப்பட்ட கண்டென்ட் எங்க இருந்துச்சுன்னா இவங்க தர்சிகாவும் விஜய் விஷாலும் பேசின ஒரு விஷயம் தான் வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு கண்டென்ட்டா இருந்துச்சு. உடனே அதை தூக்கி போட்டு அதுல ஒரு 10 நிமிஷத்தை ஓட்டுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. அந்த கண்டென்ட்டை போட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் இந்த இவங்களோட விஷயத்தை வந்து போட்டு காமிச்சாங்க. சரியா? இதன் அடிப்படையில என்ன பொறுத்தளவுக்கு தர்சிகா விஜய் விஷாலோட கிரிஞ்சு கண்டென்ட் உங்களுக்கு தேவைப்படுதுங்கிறது முடிவாயிருச்சு. ஸோ ஆர்ஜே ஆனந்தி பேசினா சில பேர் வெறுப்பா தான் வாங்குறாங்க, மணிக்கணக்கா பேசுறாங்க, மற்றபடி பெருசா கண்டென்ட்லாம் கொடுக்குறாங்கிறது புரிஞ்சுக்கிட்டு ஸோ ஆர்ஜே ஆனந்தி எவிக் பண்ணிட்டாங்க. சாச்சனாவே இந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா எவிக் பண்ணாங்க. இந்த வாரத்தோட டபுள் எவிக்ஷன்ல ஆர்ஜே ஆனந்தி சாச்சனா 2 பேரும் எவிக்ட் ஆகுறாங்கிறது உறுதி. அதுக்கு அடுத்ததா வந்து Eviction சேவிங்ஸ் ஆர்டர். சேவிங்ஸ் ஆர்டர் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா எல்லாருமே வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா? அது வந்து இல்ல, அது இல்லைங்கிறது விஜய் சேதுபதி அவர்கள் முடிச்சு விட்டாப்ல. ரோஸ் பண்ணாரா, கிழிச்சு எரிஞ்சாரா, புடிங்கி எரிஞ்சாரா அப்படின்லாம் ஒன்றும் பண்ணல. விஜய் சேதுபதி அவர்கள் இவங்களை வான் பண்ற மாதிரி வான் பண்ணிட்டு சௌந்தர்யா ஜாக்லினா சாட்டர்டே எபிசோட்ல ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா சேவ் பண்றாரு. சௌந்தர்யா அண்ட் ஜாக்லின் இவங்க ரெண்டு பேரையும் சேவ் பண்றாரு. இந்த சேவிங்ஸ் ஆர்டர் இருக்கு இல்லையா, ரொம்ப கேவலமா இருக்கு அப்படின்னு தான் நான் சொல்லணும். ஏதாவது பேசுவாரு, இவங்களை வான் பண்ணுவாரு, எல்லோ கார்டு கொடுப்பாரு, சௌந்தர்யா வந்து அவங்கள தட்டை அடிக்க போனதுக்கெல்லாம் வான் பண்ணுவாரு அப்படின்னு பார்த்தா ஒரே வார்த்தையில முடிச்சிட்டாரு. என்ன சொல்லி முடிச்சிருக்காரு அப்படின்னா, நீங்க கோவா கேங்கா இருங்க, அதுக்காக கேமை ஸ்பாயில் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி இந்த டாக்கை வந்து முடிச்சு விட்டாரு. வார்னிங்கும் கொடுக்கல, ஒரு வெங்காயமும் கொடுக்கல. மொக்கையா தான் இந்த வார எபிசோடு இருக்க போகுது அப்படிங்கிறதா உண்மை. இதுல உங்களோட ஒப்பீனியன் என்ன? ஏன் இவ்வளவு கேவலமா எபிசோட வந்து கொண்டு போறாரு விஜய் சேதுபதி அப்படிங்கிறது எனக்கு தெரியவே இல்லை. ஸோ ஆட்டோமேட்டிக்கா ஒண்ணு மட்டும் தெரியுது, நல்லா முட்டு கொடுக்குறாங்க இவங்களும் சேர்ந்து விஜய் டிவியும் சேர்ந்து வந்து பாத்தீங்கன்னா சௌந்தர்யா அண்ட் ஜாக்லின் இந்த கோவா கேங்குக்கு முட்டு கொடுக்குறாங்க அப்படிங்கிறதான். ஸோ சேவிங்ஸ் ஆர்டர்ல வந்து பாத்தீங்கன்னா சௌந்தர்யா அண்ட் ஜாக்லின் சாட்டர்டே எபிசோட்லேயே வந்து பாத்தீங்கன்னா சேவ் பண்ணிருக்காங்க. இன்னொரு விஷயம் ஒண்ணு சொல்லிக்கிறேன், விஜய் சேதுபதி அவர்கள் வரும்போதே வந்து பாத்தீங்கன்னா கமல்ஹாசனை நிறைய அட்டாக் பண்றதா உள்ள வந்தார் ஹோஸ்டிங்ல. அதுக்கப்புறம் ஆடியன்ஸ் ஃபேன்ஸோட ரிப்ளேஸ் வந்து அதிகமா இருந்த உடனே விஜய் சேதுபதி அவர்கள் அதை அப்படியே மாத்தி மாத்தி கொஞ்சம் கமல்ஹாசன் ஸ்டாண்டுக்கு வர ஆரம்பிச்சாரு. அப்போ விஜய் டிவியுமே வந்து பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதி கமல்ஹாசன் சம்பந்தப்பட்ட அதிக விஷயங்களை வந்து இங்க கட் பண்ணாங்க. கமல்ஹாசன் புக் பரிந்துரையா இருக்கட்டும், புக்கு பத்தி பேசுறதா இருக்கட்டும், கமல்ஹாசன் சம்பந்தப்பட்ட டைலாக் எல்லாமே விஜய் சேதுபதி சம்பந்தமா இருக்கணும்னு பழைய தமிழ் இல்லாம தூக்கிட்டு பழைய எபிசோட்லயுமே விஜய் சேதுபதியோட போட்டோ ஃபுல்லா வச்சு விட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அப்படி இருக்கிறப்போ இப்போ இது வேலைக்கு ஆகலன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா என்ன பண்றாங்கன்னா கமல்ஹாசனோட அந்த பாணிக்கு வந்து வராங்க. அவரு கமல்ஹாசன் கமல்ஹாசன் தான், அவரை போய் இவரால் காப்பி எல்லாம் அடிக்க முடியாது. இருந்தாலும் அந்த நாமினேஷன், Eviction ப்ராசஸ் இந்த இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே அந்த பழைய நிலைமைக்கு எப்படி இப்ப விஜய் கமல்ஹாசன் சார் எப்படி சேவிங்ஸ் ஆர்டர் பண்ணுவாரு, ரெண்டு ரெண்டு பேரா சேவ் பண்ணிட்டு போவார் இல்ல, இன்னைக்கு ஒரு 3 பேர் சேவ் பண்ணிடுவாரு, நாளைக்கு ஒரு 3 பேர் பாக்கி இருப்பாங்க, அந்த மாதிரி ரெண்டு ரெண்டு பேரா சேவ் பண்ணுவார் இல்லையா? சோ அந்த மாதிரிலாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சீசன் வந்து கொண்டு போறாங்க. இன்னைக்கு சாட்டர்டே எபிசோட்ல சௌந்தர்யா அண்ட் ஜாக்லின் ரெண்டு பேரையும் ஃபர்ஸ்ட் வந்து சேவ் பண்ணிருக்காங்க. சோ இதை பத்தின உங்களோட ஒப்பீனியன் என்ன? இந்த கமல்ஹாசன், இந்த விஜய் டிவி இவங்க பண்ற இந்த விஷயத்தை பத்தின உங்களோட ஒப்பீனியன் என்ன? சாச்சனா, ஆனந்த் இவங்க ரெண்டு பேர் இல்லாம வேற ரெண்டு பேர் யாராவது வெளில போயிருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படி யாரை பத்தி நினைக்கிறீங்க அப்படி கமெண்ட்ல போட்டு விடுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பை.